நண்பர்கள் வணக்கம். இனி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு ஜெர்சி கிராஸ் சினிமாவோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல ஒரு கரைவர்க்கமான மாடும் கூடங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு. கலர் சந்தனப்பிள்ளை கலரில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சு. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. ரெண்டு கன்று போட்டிருக்குது. போட போகிற கன்று மூன்றாவது கன்று. வாயில் குறைஞ்ச ஒரு 4லேருந்து ஒரு 5 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. நல்லா காட்டு மேய்ச்சலுக்கு நல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த ஒரு ஜெர்சி கிராஸ் மாடு நீங்கள் தேர்வு செய்யலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. 9 மாதம் சினை நிறைவு. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஈத்து மாடுகள் வந்து டக்குன்னு மடி எடுத்துருங்க. அதிகபட்சம் ஒரு 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்றுங்க. மடி தோலுஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக கண்ணு போகிற டைமில் நீங்கள் வாங்கிட்டு போகிற விலையை விட லாபத்துக்கு அளவுக்கு மாடு நல்ல தரத்தில் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது ஈத்துல ஒரு நாளைக்கு 12-13 வரைக்கும் ஆவரேஜாக கறவைத்திறன் கறந்துருக்குதுங்க. இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட பால் நம்பர்லாம் பாருங்கள், எல்லாமே தெளிவாக இருக்குது. அதில் இந்த ஈத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு 12-13 லிட்டர் வரைக்கும் வந்து ஆவரேஜாக கறவைத்திறன் கேரண்டி எதிர்பார்க்கக்கூடிய மாடு. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஜெர்சி கிராஸில் சந்தனப்பிள்ளையில் வாங்கில குறைஞ்ச 4-5 வச்சு கறக்கிற மாதிரி வேணும், ரொம்ப சாதுவான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 43,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு வந்திருக்கு. தேவை மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.